அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். 2024 புத்தாண்டு வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்து கொண்டு, ஒவ்வொரு ராசியினருக்கும் இந்த புத்தாண்டில் அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த அறிவுறுத்தலை அந்த 12 ராசிக்காரர்களும் அவங்கவுங்களுக்கு கொடுத்துருக்கிற அறிவுறுத்தலை மனதில் இருத்தி கொண்டால் இந்த வருடத்தை மிக எளிமையாக அண்டு ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இந்த ஆண்டை கடக்க முடியும். இல்லாட்டி தேவையற்ற குழப்பம், அறியாமையில் சிக்கல், பிரச்சனைகளை உருவாக்குற மாதிரி ஆகும். ஸோ அதுக்காக தான் ஒரு தெளிவுக்கு நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். ஏன்னா என்னுடைய அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நான் பார்க்குறப்ப பலர் வந்து ஒரு மாதிரி திட்டுற மாதிரி போட்டிருக்காங்க. பலர்னு சொல்கிறத விட சிலர்னு சொல்லலாம். பலர் நல்லா தான் போட்டிருக்காங்க. நீங்கள் கமெண்ட்டை படித்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். அந்த சிலரும் அவங்களுக்கு அந்த இது நடக்கலை அப்படிங்கிறதால என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அது என்ன தனுசுக்கு ஃபஸ்ட்டு வந்து 1st rank போட்டீங்க, இப்போ செகண்ட் ரேங்க் போடுறீங்க அப்படின்னு அந்த இன்னும் மாறி மாறி போடுறீங்க, you are the liar அப்படி இப்படின்லாம் ஒரு சில பேர் கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. அவங்கள நான் மதிக்கிறேன். ஏன்னா என் மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கை அன்போடு வர்றவங்களுக்கு இது என்ன மாற்றி மாற்றி சொல்கிறாருன்னு சரியான புரிதல் இல்லைங்கிறதால தான் ஒரு 1 or 2 minutes அதை பற்றின ஒரு தெளிவை கொடுத்துட்டு அப்புறம் அறிவுறுத்தலை கொடுத்தாக்கா அதை முறையாக இந்த ஆண்டு முழுவதும் சரியாக பயன்படுத்தி கொள்வீர்கள் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன ஒரு விளக்க உரை. இப்போ முதல்ல அந்த இதை யோசிக்கணும். நான் என்ன தலைப்பு கொடுத்துருக்கேன்? சனியின் இயற்கை விளையாட்டு ஆரம்பம், குருவின் இயற்கை விளையாட்டு ஆரம்பம் அப்படின்னா அந்த வக்ர நிவர்த்தி ஆயிட்டு அது எப்படி வேலை பார்க்கும், நார்மல் இதில் இயற்கையான அவருடைய சுபாவம் என்ன, என்ன பாவக ரீதியாக உங்களுக்கு வேலை பார்க்க போகிறார், அதை செய்வாருங்கிறதுக்காக தான் நான் அதை ஒண்டி தான் மையப்படுத்தி சொல்லுவேன். அதற்கு தான் நான் 1st rank கொடுத்துருக்கேன். இப்போ குரு வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறப்ப தனுசுக்கு சூப்பராக இருக்கும் 5ஆம் இடத்துல இருக்கிறப்ப, அதனால அவங்களுக்கு 1st rank. அது மாதிரி சனி பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், அதுக்கும் அப்படி கொடுத்துருப்பேன் 1st ரேங்க்னு. ஏன்னா 3, 6, 11 இருந்தால் ரொம்ப நல்லதுன்னு. ஸோ அதை வச்சுட்டு தான் நான் வந்து அந்த ரேங்க் கொடுத்துருப்பேன். இப்போ நான் அந்த புத்தாண்டு போடுறப்ப புத்தாண்டுங்கிறப்ப அனைத்து கோள்களையும் பார்த்து சொல்லணும். குறிப்பாக இந்த 4 கோள்களை மையப்படுத்தி தான் கோச்சார ரீதியான பலன்கள் இருக்கும்னு சொல்லி அந்த புத்தாண்டு பலன்கள் கொடுத்துருப்பேன் உங்களுக்கு. அதாவது பெரிய கோள்கள், அதாவது ஒரு ராசியை அதிக நாட்கள் அதிக மாதங்கள் கடக்கக்கூடிய ஒரு அந்த 4 கோள்களை மட்டும் மையப்படுத்திட்டு, அதாவது குரு பகவான் பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு ஒரு முறை தான். மற்ற கோள்கள்லாம் வெரி ஷார்ட் பீரியடில் இதாகும். சூரியன் மாதத்துக்கு ஒரு வாட்டி, சந்திரன் 2.25 நாள்லேயே ஒரு ராசியை கடந்துட்டுருப்பார். புதன், இதெல்லாம் ஃபாஸ்டான கோள்கள், 2 மாதம் 3 மாதம் அப்படி தான் இருக்கும். வருட கணக்கில் அப்படிங்கிறப்ப குரு பகவான், அடுத்து ராகு கேது 1.5 வருடம், அதற்கு அடுத்தது சனி பகவான் 2.5 வருடம். ஸோ இதை மையப்படுத்தி இந்த 4 கோள்களும் உங்கள் ராசிக்கு ஃபேவரபுளான பலன்களை கொடுக்க போதா அன்ஃபேவரபுளாக இருக்கா அப்படிங்கிறத தீர்மானித்து அதற்கேற்றபடி தான் ரேங்க்கு, அதற்கேற்றபடி தான் இந்த அறிவுறுத்தலும் கொடுப்பேன். ஸோ நீங்கள் தனித்து தனித்து பார்த்துக்கணும் அதோட இம்பேக்டை. ஓவரால் இது எப்படி இருக்குங்கிறத இந்த வருட பலன்களில், புத்தாண்டு பலன்கள்லையும் இந்த அறிவுறுத்தல்கள் மூலமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போது விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது காதலும் லாபமும் போட்டி போடும் ஆண்டு. மீண்டும் அவங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன், காதலும் லாபமும் போட்டி போடும் ஆண்டு. அப்போ தலைப்பில் இருந்தே தெரிஞ்சுக்கலாம், காதல் வயப்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வயசு பசங்க கண்டிப்பாக, ஏன்னா 5ஆம் இடத்ததிபதி 7ல் இருக்கிறப்ப மனதிற்கு பிடித்த ஒரு மாங்கல்யம் அமையும். நல்ல மனதிற்கு ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஆட்களை நீங்கள் சந்திப்பது நடக்கும், அதற்கான வாய்ப்புகள் உண்டு. அண்டு லாபமும் பெரிய அளவுக்கு கிடைக்கும். அதனால தான் நான் உச்சம் தொடும் ராசிகளில் உங்களுக்கு போட்டிருப்பேன் 90% அண்ட் எபோவ். ஆக்சுவலாக நான் விருச்சிக ராசியை அப்படி திட்டுற ஆள், ஏன்னா அவங்க சுபாவப்படி கொஞ்சம் சரியில்லாத ஆளுங்க. அதனால தான் நான் அப்படி திட்டிருப்பேன். என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துறீங்கன்னா அந்த ஆல் டைம் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு உங்களை நீங்கள் கொஞ்சம் திருத்திக்கங்க இந்த ஆண்டு. ஏன்னா பெரிய அளவு நன்மைகள் லாபம் இருக்கும். நிதானமாக செயல்பட அது உதவும். நீங்கள் உங்களையே புரிஞ்சுக்கிட்டாதான் நல்ல அன்பான அதிர்ஷ்டமான ஒரு பொண்ணு அமையிறது, ஒரு பையன் அமையிறது, அதை உங்கள் லூசுத்தனத்தால் கெடுத்துக்காமல் இருப்பீங்க.
ஏதாவது பேசி ஓவராக பேசி ஓவராக வழிஞ்சி இல்லை ஓவராக ஒரு மாதிரி சிடு சிடுன்னு விழுந்து அதெல்லாம் பண்ணுவீங்க. அது விருச்சிகம் அப்படி தான், தேள் மாதிரி கொட்டி போடுறது இந்த வேலையெல்லாம். அதனால தான் லூஸு அவன் கிடக்கிறான், அவன் ஒரு பைத்தியண்டா, அவன் ஒரு லூசுடா அப்படிலாம் கூட திட்டியிருப்பேன். அது உண்மைதான். அதை நீங்கள் முதல்ல அக்செப்ட் பண்ணாதான் இந்த பைத்தியத்தன்மை போகும். இல்லாட்டி இப்போ 5ஆம் இடத்ததிபதி 7ல் இருக்கிறப்ப கண்டதை ஆசைப்பட வைக்கும். கண்டபடி நான் பிரட்டிடுவோம் உருட்டிடுவோம் ஓவர் கான்ஃபிடென்ட்லெல்லாம் பண்ணிங்கன்னா வேஸ்ட்டு. உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி செவ்வாய், அவர் ஒரு மோடு முட்டிக்கோள், அதுலேயும் பெண் மோடு முட்டி நோட் பண்ணிக்கங்க. அது என்ன சொல்கிறேன்னாக்கா, ஆண் மோடு முட்டினா ஸ்ட்ராங்காக தெரியும், பயப்படுவாங்க மற்றவங்க, சாஃப்டாக மற்றவங்க டீல் பண்ணிடுவாங்க. எப்பா வந்துட்ட வேணாம்ப்பா மோடு முட்டிப்பா திட்டிப்பிடுவான் அடிச்சுப்பிடுவான் அப்படின்ட்டு. இது பெண் மோடு முட்டியாக இருப்பதால் தெரியாது, சாஃப்டான ஆள்மா இருப்பீங்க, வெடுக்குன்றுவீங்க. அந்த வார்த்தை அவங்கள சுட்டெரிச்சிரும், அப்படி கெடுத்து விட்டுருவீங்க, தேல் மாதிரி கொட்டி கெடுத்துக்குவீங்க. தயவு செய்து ஜாக்கிரதையாக இருக்கணும். காதல் அப்படிங்கிறது வயசு பசங்களுக்கு மட்டுமல்ல, மிடில் ஏஜ் இல்லை 50-60 வயசுக்கு மேலே ஏற்படுறவங்களுக்கும் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தப்பான ஆளுங்களை அந்த அந்த ஏஜுக்கு மேலே ஒழுக்கம் இல்லாத வயசு பசங்களுக்கு வந்தால் பிரச்சனை இல்லைங்க. ஃபஸ்ட்டு பிடிக்குதுமா அப்புறம் அடிச்சுக்கிட்டு நிற்பாங்க, ஏதோ பண்ணிகிட்ருப்பாங்க. ஒரு மிடில் ஏஜ் அண்ட் எபோவ் கல்யாணம் ஆனவங்க அப்போ போய் இது பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வரக்கூடிய ஆள் பிரச்சனைக்குரிய ஆளாக, ஒத்து வராத ஆளாக வரும். ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்கள் பழகிருப்பீங்க, பேசியிருப்பீங்க, ஒரு முடிவு எடுத்திருப்பீங்க, அது தப்பான முடிவாக போகிறதுக்கான வாய்ப்பாக போயிடும். ஜாக்கிரதை. அதனால தான் 90%ங்கிற ஒரு 10% நெகட்டிவ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுல கவனமாக இருக்கணும். வயசு பசங்களுக்கு பிரச்சனை இல்லை. முறையற்ற ஒழுங்கற்ற நட்பு, ஒழுங்கற்ற வகையில் நீங்கள் செயல்படுற மாதிரிலாம் பண்ணிங்கன்னா, இப்போ மிடில் ஏஜ் அவன் கல்யாணம் ஆனாலும் இன்னொருத்தவங்கள பார்க்கறது அப்படின்லாம் பண்ணாக்கா அது சிக்கலை தானே ஏற்படுத்தும். அதை ஞாபகம் வச்சுக்கணும். அண்டு லாபம் கிடைக்கிறோம் பக்கவா, அதை கொடுக்கறதுக்கு கேது ரெடியாக இருக்கார். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி போல் வேலை பார்க்கக்கூடியவர் 11ல் இருந்துட்டு அபரிமிதமான லாபத்தை நன்மையை கொடுப்பார். ஆனால் தெரியாது, குழப்பம் இருக்கும், ஒரு மாதிரி வருமா வராதா அப்படின்னு ஒரு ஒரு குழப்பத்தோடையே இருக்கிற மாதிரி இருக்கும். அது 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 மாதிரி தான் கேது அப்படி தான் பண்ணுவார். செவ்வாயாக இருந்தால் அதிரடியாக தெரியும், சூழல்கள்லாம் நல்லபடியாக இருக்கும், லாபம் கிடைக்கும்னு தெரியும். இப்போ அது மாதிரி இந்த கேதுங்கிறப்ப அது தெரியாத மாதிரி தான் உங்களுக்கு. ஆனால் இறுதி வெற்றி இருக்கும், லாபம் இருக்கும். 11ல் இருக்கிற கேது கண்டிப்பாக காரிய வெற்றி. ஏன்னா செவ்வாய் போன்று வேலை பார்ப்பார்.
நிழல் செவ்வாய், லக்னாதிபதி ராசி அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் போல வேலை பார்க்கறதால காரிய வெற்றிகள் பெரிய அளவுக்கு, எதிரிகள் வழியாக கூட நன்மைகள் அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு பிடிக்காத ஆள் கூட உங்களுக்கு நன்மை செய்வாங்க. அந்த மாதிரிலாம் ஒரு இது இருக்கும். நீங்கள் அடக்கி வாசிக்கணும், திமிரு வரக்கூடாது. அது உங்களுக்கு வரும் மோடு முட்டி. நல்லவங்களை கூட பகைச்சிக்குவீங்க. அதனால தான் பைத்தியம் அப்படி இப்படின்லாம் திட்டியிருப்பேன். கவனமாக இருக்கணும். அண்டு லக்னத்துக்கு ராசிக்கு 5ல் இருக்கிற ராகு அவர் கொஞ்சம் நெகட்டிவாக மனசில் குழப்பத்தெல்லாம் ஏற்படுத்துவார். என்னதான் இருந்தாலும் 5ல் இருக்க கோள் பெருசாக கெடுதல் பண்ணாது. அதனால தான் 90% கொடுத்துருக்கேன். இருந்தாலும் புதிய நபர்கள், வேற்று மதத்தினர், வேறு மொழி பேசக்கூடியவர்கள், இவர்கள் வழியாலாம் பெரிய அளவு அதிர்ஷ்டம் நன்மைகள் வரும். அதை நீங்கள் குழம்பிக்கிட்டு கெடுத்துக்குவீங்க, கொஞ்சம் பயப்படுவீங்க. அது ஜாக்கிரதையாக அது ஒரு உங்கள் நலம் விரும்பிக்கிட்ட ஆலோசனை எல்லாம் கேட்டுக்கிட்டு அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது நல்லது. இந்த குரு பகவானும் உங்களுக்கு அப்படி ஒரு யோகத்தை கொடுக்க ஒரு ஃபஸ்ட்டு 4 months சகட குருவாக கடன், பகை, விரோதம், பிரச்சனைகளை கொடுக்குற மாதிரி தேவையற்ற ஆராய்ச்சி, சம்பந்தம் இல்லாத படிப்பு, சம்பந்தம் இல்லாத வேலை அதெல்லாம் செய்வீங்க. அந்த லூசுத்தனம் அந்த 4 மாதம் நடக்கும். திட்டுற மாதிரி தான் சொல்லுவேன், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா இந்த ராசியை பற்றி பேசுகிறப்பயே அவங்க ஒரு லூசுத்தனம் பண்ணிட போகிறாங்கன்னு உங்கள் மேலே உள்ள அக்கறையால் தான் இந்த ஃபஸ்ட்டு 4 months அடக்கி வாசிங்க. தேவையற்ற சம்பந்தமில்லாத ஆராய்ச்சி, சம்பந்தமில்லாத வேலைகளில் ஈடுபடுவது, சம்பந்தமில்லாத படிப்பு படிக்கிறது. ஏன்னா 5ஆம் இடத்ததிபதி குரு பகவானாக இருந்து 6ல் இருக்கிறப்ப வெட்டி ஆராய்ச்சி, வெட்டி இது நான் அதுலேயும் பெரட்டிடுவேன் உருட்டிடுவேன் அப்படின்னு ஏதாவது செய்கிறது, இந்த வேலையெல்லாம் வேண்டாம். அது ஆபத்தை ஏற்படுத்தும். 1-5க்கு அப்புறம் சூப்பரான பிளேஸ்க்கு வந்துடுறாரு. அப்போ மனதிற்கு உகந்த நல்ல பார்ட்னர்ஸ், நல்ல சூழல், இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க. உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்கும். இவனுக்கு வந்த வாழ்வு பற்றியா அப்படின்னு சொல்லி அர்ப்பனுக்கு வாழ்வு வந்த அர்த்தராத்திலையும் ஆடு கொடை பிடிப்பாங்க எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஓவராக கூத்தாடுற மாதிரி மற்றவங்க பார்த்து பொறாமப்படுற மாதிரி உங்கள் லைஃப் இருக்குங்க. உண்மையிலே இந்த 2024ஆம் ஆண்டு விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு சூப்பராக இருக்குது. உங்கள் இயல்பான இந்த வெடுக்கு வெடுக்குங்கிறது பைத்தியம் மாதிரி பிஹேவ் பண்ணுறதை குறைச்சிக்கிட்டீங்கன்னாலே மற்றவங்க சூழலை சரியாக பயன்படுத்திக்குவீங்க. 5ல் உள்ள ராகமும் தேவையற்ற பயம் குழப்பத்தை ஏற்படுத்தாமல் வேற்று மதத்தினர் மற்றவங்க வழியாலாம் மற்ற மொழி பேசுபவர்கள் வழியாலாம் பெரிய அளவு அதிர்ஷ்டம் வரும். உங்களுக்கே ஒரு இன்ஃபீரியராக ஃபீல் பண்ணுவீங்க. உண்மையிலேயே அவர் நம்மளை லவ் பண்ணுறாரா, அந்த பொண்ணு நம்மளை லவ் பண்ணுதா, நம்ம மேலே அன்பாக இருக்கா அப்படின்னு ஒரு ஒரு உங்களுக்கே டவுட் வரும். அது 5ல் உள்ள அந்த ராகு அப்படி பண்ணுவார்.
3, 4 கூடைய அந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னாக்கா 50-50 போல தான். ஏன்னா அர்த்தாஷ்டம சனியாக வருகிறார். அஷ்டம சனியில் பாதி பிரச்சனையை பண்ணுவார், அது கொஞ்சம் சரியில்லை. இருந்தாலும் அவன் மூன்றாம் இடத்ததிபதியாகவும் வர்றதால 50-50, பாதி நன்மைகள் பாதி கெடுதல்கள் இப்படி சனி பகவான் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கார். ஏன்னா மூன்றாம் இடத்ததிபதி ஆட்சியாக இருக்கிறப்ப ஒரு உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ இது சாதாரண விஷயம் அப்படின்னு நீங்கள் செய்வீங்க, பெரிய வெற்றி பெரிய நன்மைகளை கொடுப்பாங்க. ஏன்னா மூணாம் இடத்ததிபதி ஆட்சியாக இருக்கிறப்ப அப்படி ஒரு கான்ஃபிடென்ட், அப்படி ஒரு நம்பிக்கை வரும். இல்லையே இதை நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு அந்த மாதிரி ஒரு சூழலை சனி பகவான் செய்வார். இருந்தாலும் நீங்கள் அறியாமை நிறைந்த பேச்சு, அறியாமை நிறைந்த செயல்பாடு பண்ணாமல் நீங்கள் தப்பிச்சுக்கணும். அதனால தான் 50-50. ஸோ இப்போ இந்த 4 கோள்களில் இந்த ராகு மட்டுமே சற்று கெடுதலை கொடுக்குற மாதிரி இருக்கிறார். சனி பகவான் 50-50ன்ட்டு அண்டு குரு பகவானும் கேதுவும் சூப்பராகவே இருக்கார். ஃபஸ்ட்டு 4 months தான் குரு பகவான் ஒரு மாதிரி நெகட்டிவாக கொடுப்பாருன்றீங்க. அடுத்து 8 மாதங்கள் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். கேது அப்படி ஒரு நன்மைகள், காரிய வெற்றி. உண்மையிலே இந்த ஆண்டு சொல்லிக்கொள்ளும் ஆண்டாக, உங்கள் வாழ்க்கையை புரட்டி போடும் ஆண்டாக அமையும். கண்டிப்பாக ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். நீங்கள் நிச்சயம் பண்ணும் மனமற்ற ஆட்கள். ஏன்னா உங்கள் ராசியில தான் இந்த மனதிற்கு காரியமாக, அதாவது காரகனாக வரக்கூடிய அந்த சந்திரன் நீச்சமாகிறார். மனமற்ற ஆட்கள் நல்லதை ஒண்டி அனுபவிச்சுக்குவீங்க. உங்களால் நடந்தது நீங்கள் தான், நீங்களே இமேஜின் பண்ணிக்குவீங்க, என்னால் தான் இப்படி ஆணுச்சு, என்னால் தான் அவங்களுக்கு நல்லது நடந்துச்சு, அப்படி இப்படின்லாம் பைத்தியம்னு அதுக்காக தான் சொல்கிறது. கொஞ்சம் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா உண்மையிலேயே இந்த புகழ் மரியாதை ஞானிகள்லாம் அப்படி தான் பண்ணுவாங்க. கேது 11லேருந்து நன்மைகள் கொடுக்குறப்ப ஒரு ஞானி போல் நீங்கள் பிஹேவ் பண்ணிக்கணும். ஏதாவது ஒரு நன்மைகள், பெரிய அதிர்ஷ்டம், பெரிய லாபம், பெரிய வெற்றிகள் இதெல்லாம் வர்றப்ப எல்லாம் அவன் போட்ட பிச்சை நம்மளுக்கு என்ன தெரியும் அப்படின்னு ஆஃப் ஆகிக்கணும். ஏதாவது கெடுதல், பிரச்சனைகள், தவறு நடந்தால் அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். சாரி, என் மேலே தான் தப்பு. ஏன்னா இது ஞானிகள் அப்படி தான் நடப்பாங்க. இது இந்த நெகட்டிவெல்லாம் இந்த உடலுக்கு தகும்பாங்க, அந்த நன்மைகள்லாம் அந்த ஆன்மாவுக்கு, அந்த சூப்பர் பவருக்கு தான் தகும், அவங்களுக்கு உரியது, அது எனக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்ட்டுருவாங்க. ஸோ அந்த தன்மையில் இந்த விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்கள் நடக்கிறப்ப உண்மையிலே மாபெரும் அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. நல்ல தசாபுத்தி ஒண்டி நடந்துருச்சு, உண்மையிலே உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஆண்டு அப்படின்னு அந்த விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த ஆண்டை சொல்லலாம். கொஞ்சம் கெட்ட தசாபுத்தி நடக்குது அப்படின்னா கூட ஒரு வித்தியாசமான எதிர்பாராத ஆச்சரியமான அதிர்ஷ்டங்களை பார்க்கும் ஆண்டாக இருக்கும்.
கவலையே படாதீங்க. 90% அதனால தான் கொடுத்துருக்கேன். உச்சம் தொடும் ராசிகளில் உங்களை கொடுத்துருக்கேன். கொஞ்சம் நீங்கள் ஆன்ம சாதனையிலும் பண்ணிக்கணும், அப்போ தான் உச்சத்தை தொட முடியும். கர்வத்தில், திமிரில், ஆணவத்தில் சனி பகவான் அதை கொடுப்பார். மூன்றாம் இடத்ததிபதி ஆட்சியாக இருக்கிறப்ப திமிரு, ஆணவம், அகங்காரம்லாம் வரும். அது இல்லாமல் இருக்கிறப்ப உண்மையிலேயே உச்சத்தை தொடுவீங்க. உச்சத்தை தொடணும்னா அந்த கர்வம் இருக்கக்கூடாது. எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு அப்படி இருக்கணும். தப்பு வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். சரி, தெரியாமல் நடந்துருச்சு, சாரி அப்படின்னு அவங்கள மற்றவங்க சூழலை சரி பண்ணிட்டீங்கன்னா தான் அதிர்ஷ்டமான பார்ட்னர்ஸ் அமையிறத கெடுத்துக்க மாட்டீங்க. அந்த பார்ட்னர்ஸ்னால் இளம் வயது உள்ளவர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். மற்றவங்களுக்கு நல்ல பார்ட்னர்ஸ், அதிர்ஷ்டமுள்ள பார்ட்னர்ஸ் அமைவாங்க. வெடுக்கு கிடுக்குன்னு அவங்க அந்த பைத்தியம் மாதிரி பிஹேவ் பண்ணிங்கன்னா வம்பு. 3-4 வாட்டி சொல்கிறது என்னென்னா, நல்ல லாபத்தை அனுபவிக்க, காதலை லாபத்தை அனுபவிக்கக்கூடிய ஆளுங்க எல்லாம் அப்படி உங்கள் மேலே அன்பாக இருப்பாங்க. நீங்கள் லூஸ்தனம் பண்ணிடக்கூடாதுன்னு தான் 2-3 வாட்டி சொல்லியிருக்கேன். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.